வணக்கம் ஜெயன். ஆபரேஷன் சிந்தூர் மிக முக்கியமான அப்டேட். இன்று மதியம் மூணு முப்பத்தஞ்சுக்கு பாகிஸ்தானுடைய directorate general military operations D G M O நம்மளுடைய டிஜிஎம்ஓக்கு ஃபோன் பண்ணி ஒரு பேச்சுவார்த்தைக்கு வேண்டுகோள் விடுக்கிறாங்க. வேண்டுகோள் விடுத்த பிறகு இரு நாடுகளும் பேசுறாங்க. இதோடைய பெர்ஸ்பெக்டிவ் சொல்லணும்னா ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல ஒரு ஹாட்லைன் அப்படின்றது இருக்கு. ரெண்டு டைரக்டரேட் ஜெனரல் மிலிட்டரி ஆபரேஷன்ஸ் இருபத்தி நாலு மணி நேரம் எப்ப பேசணும்னு எடுத்தா ஒரு ஃபோன் எடுத்தனா அந்த பக்கம் ரிங் போவோம், அங்க பேசுவாங்க. அந்த தொடர்பை தான் பாகிஸ்தான் பயன்படுத்தி இந்த சீஸ் ஃபயருக்கு நாங்கள் இணங்கி நிற்கிறோம், நாங்கள் இதுக்கு மேலே எதுவும் பண்ணலை அப்படின்ற அந்த ரெக்வஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு இந்தியாவும் இதற்கான போர் நிறுத்தத்தை இன்று மதியம் சாயங்காலம் ஐந்து மணிக்கு நிலம், வான், ஆகாயம் எல்லா இடத்துலையுமே இந்த கம்ப்ளீட்டாக ஒரு போர் நிறுத்தத்தை அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு நாள் வரவேற்கத்தக்க விஷயம். இப்போ டீட்டெயில் போறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் எனக்கு வரக்கூடிய மெசேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இந்த முறை பாகிஸ்தானை பிரிச்சிருக்கணும், மூன்று நாடாக பிரிச்சிருக்கணும், பிஓகேவை கைப்பற்றி இருக்கணும், நம்ம போருக்குள்ள போயிருக்கணும் அப்படின்ட்டு உணர்ச்சிகள் நிச்சயமா தேசபக்தர்களா நம்ம எல்லாருமே இருக்கிறோம். அந்த உணர்ச்சிகள் நான் ரொம்ப ரொம்ப மதிக்கிறேன். ஆனா ராஜாங்க ரீதியா பார்க்கும்போது சில முடிவுகளை நம்ம எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. எதுக்காக எடுத்தோம், என்ன நடந்திருக்கு அப்படின்றத ஒரு விலாவாரியா நம்ம டீட்டெயிலா பேசுவோம். பட் இப்போதைக்கு நம்ம சம்மரி பார்ப்போம். இந்த அறிவிப்பு உலகத்துக்கு எப்படி தெரிய வருதுன்னா, உலகத்தோடைய இன்னைக்கு பாஸா இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எக்ஸ் தளத்துல பதிவு செய்யறாரு. இந்தியா பாகிஸ்தான்கிட்ட நான் பேசி மத்தியஸ்தம் பண்ணிக்கிட்டேன், ரெண்டு நாடுகளும் உடனே போர் நிறுத்தத்துக்கு ஒப்பந்த ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டு நாடுகளும் ஒரு முதிர்ச்சி உள்ள தலைவர்களாக, முதிர்ச்சி உள்ள நாடாக இதை இது பண்ணியிருக்காங்க, வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு அவங்களுடைய வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அவர்கள் அதே கருத்தை பதிவிட்டிருந்தாரு, நாங்க மத்தியஸ்தம் பண்ணோம் அப்படின்ட்டு. நிச்சயமா உலகத்துல எங்க என்ன மாதிரியான யுத்தம் நடந்தாலும் அந்த இடத்துல அமெரிக்கா அப்படின்ற அந்த நம்பர் ஒன் பவர் மத்தியஸ்தம் பண்ணுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு சார்பு நிலை எடுப்பாங்க. ஸோ அமெரிக்காவுடைய பேச்சுவார்த்தை அப்படின்றது தொடர்ந்து போயிட்டு இருந்ததை நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். சவுதியோடைய அரசாக இருக்கட்டும், இல்லை ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ரெண்டு நாடுகள் டீம் பேசினதையும் நம்ம பார்த்தோம். ஓகே, இப்போ இதுல யார் ஜெயிச்சா மிகப்பெரிய கேள்வி. இந்த இதுல யார் ஜெயிச்சா அப்படின்றத நான் உங்ககிட்ட விட்டுறேன், நீங்க ஒரு ஒரு ஸ்டே இதுவா பாருங்க. பெஹல்காம்ல ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த தாக்குதல் நடக்குது. நடந்த பிறகு எல்லாரும் நம்ம கொதிச்சது என்னன்னா, அடுத்த நாள் இஸ்ரேல் உள்ள புகுந்து அடிச்ச மாதிரி பாகிஸ்தானை நொறுக்கணும், அங்க இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களை நொறுக்கணும். நம்ம தொடர்ந்து செய்திகள் போட்டுட்டே வந்தோம், அனாலிசிஸ் கொடுத்துட்டே இருந்தோம், எல்லாருக்குமே சலிப்பு இருந்தது. அதன் பிறகு ஏப்ரல் ஏழாம் தேதி விடிய காலையில ஒன்னு நாற்பத்தி நாலுக்கு இந்தியாவுடைய பாதுகாப்பு படையினர் எட்டு முக்கியமான லொகேஷன், அதுல குறிப்பா பாவல்பூர், மர்கஸ் சுபான் அல்லான்னு சொல்லக்கூடிய அந்த மசூதி காம்ப்ளெக்ஸ், அது உட்பட ஒரு கடுமையான தாக்குதலை நடத்தினாங்க.
நூறுக்கும் அதிகமான தீவிரவாதிகள் அப்படின்றது எஸ்டிமேட். பட் ஓப்பன் சோர்ஸ்ல இருக்கக்கூடியது இருநூறு தீவிரவாதிகள். அதுல யார் யாரெல்லாம் முக்கியமான கைகள் இறந்தாங்க, தலைகள் இறந்தாங்க அப்படின்றத நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல பார்த்தோம். அதன் பிறகு பாகிஸ்தான் தன்னுடைய தாக்குதலை வந்து தொடங்கினாங்க, ஏவுகணை தாக்குதல். பதிலுக்கு இந்தியா கடுமையான ஒரு தாக்குதலை அவங்க மேல நடத்தினாங்க. பிறகு செகண்ட் லெவல் ஆஃப் எஸ்கலேஷன் முந்தானத்து இரவு ஜம்முல நடத்தப்பட்ட அந்த இருபத்தி ஆறு இருபது மா நகரங்கள்ல நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல், அதையும் இந்தியா நூறு சதவீதம் முறியடிச்சாங்க. எல்லையில பதற்றம், ரஜோரி மேல நடந்த தாக்குதல், எப்படியே போய் இன்னொரு எஸ்கலேஷன் இன்னொரு எஸ்கலேஷன் போச்சு. இன்னைக்கு காலையில தான் திருப்புமுனை. இன்னைக்கு நம்ம தாக்குன நாலு இடங்கள், இதை பத்தி நம்ம டீட்டெயில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். டீட்டெயில் வேணுங்கிறவங்க அதை மறக்காம பாருங்க. அதுல ஒரு முக்கியமான இடம் ராவல்பிண்டிக்கு அருகில் இருக்கக்கூடிய அவங்களுடைய மிலிட்டரி பேஸ். கிட்டத்தட்ட பன்ன ஒரு பன்னெண்டு ஸ்குவாடன் கிட்ட அவங்க அங்கதான் இருக்கு. விஐபி ஃபிளீட் அங்கதான் இருக்கு. டேங்கர் ரீஃபியூலிங் அங்கதான் இருக்கு. இதெல்லாம் தாண்டி அந்த விமான நிலையத்திலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல ஒரு மலைப்பகுதி இருக்கு. அந்த மலைப்பகுதிக்கு சுரங்கத்துல தான் இவங்களுடைய அணு ஆயுதத்தோடைய ஸ்டாக் இருக்கு. அவங்களுடைய அணு ஆயுத கிடங்கு அப்படின்றது அங்கதான். இன்னைக்கு இந்தியா யூஸ் பண்ண ஒரு வகையான ஏவுகணை, அந்த டீட்டெயில்ஸ் கூட நான் போக விரும்பல. இந்தியா யூஸ் பண்ண ஒரு ஏவுகணை, இது வந்து பங்கர் பஸ்டிங் மியூனிஷன் அப்படின்னு சொல்லுவோம். தொலை போட்டு உள்ள போய் வெடிக்கக்கூடியது. அந்த ஏவுகணை ரெண்டு ஏவுகணை அங்க விழுந்துச்சு. ஒன்னு அவங்களுடைய விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய ஹேங்கர், அதை வந்து பிளாஸ் பிளாஸ்ட் ப்ரூஃபா வச்சிருப்பாங்க. அந்த ஹேங்கருக்கு கீழே தான் அந்த விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். அதுக்குள்ள போய் அந்த ஹேங்கரை கம்ப்ளீட்டா டெமாலிஷ் ஆனதை நம்ம எவிடன்ஸோட போட்டோவோட போட்டிருக்கோம் பாருங்க. இன்னொரு முக்கியமான தாக்குதல் அப்படின்றது அந்த அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய இடத்துல ஒரு முந்நூறுல இருந்து ஐநூறு மீட்டர் தொலைவுல நடந்துச்சு. இதுதான் இந்த போருடைய திருப்புமுனை. இப்போ பாகிஸ்தான் தரப்புல இருந்து நீங்க யோசிங்க, நான் என்னுடைய கவசமா வச்சிருக்கிறது ஹெச்கியூ நைன் அப்படின்ற அந்த சீனாவுடைய சிஸ்டம், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அது கம்ப்ளீட்டா ஃபெயில் ஆகுது. உங்களுடைய அணு ஆயுதங்களே உங்க எதிர்கிட்ட இருந்து உங்களால காப்பாற்ற முடியல, அப்ப நீங்க எதை வச்சு சண்டை போடுவீங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஏன்னா இந்த இந்த மூடர்கள் திரும்ப திரும்ப உலகத்தை பயமுறுத்திக்கிட்டு இருந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, எங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, எங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்கு. இப்ப அதன் மேலேயே இந்தியா ஒரு தாக்குதலை நடத்தி காமிச்சிருக்கு. ரெண்டாவது, லாகூர் விமான நிலையம் மேல நடத்தப்பட்ட தாக்குதல், அங்க இருக்கக்கூடிய ரேடார்ஸ் மேல நடத்தப்பட்ட தாக்குதல். மூணாவது, அவங்களுடைய ட்ரோன் கிடங்கா இருக்கக்கூடிய சியால்கோட் பகுதியில அங்க இந்திய ராணுவம் நடத்தின தாக்குதல். இது எல்லாமே ஒரு நாட்டுக்கு டாக்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ் நம்ம சொல்லுவோம். ஒரு எங்கிட்ட ஒரு கையில் ஒரு பொருள் இருக்கு, அது எனக்கு மிகப்பெரிய ஒரு அஸ்திரம் அப்படின்றது. அணு ஆயுதமா இருக்கலாம், ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களா இருக்கலாம், இல்ல ரஷ்யா மாதிரி மிசைல்ஸா இருக்கலாம். இந்த எல்லாமே இந்த மூணு நாட்களுக்குள்ள ஒண்ணுமே இல்லை அப்படின்றத இந்திய ராணுவம் பியாண்ட் டவுட்ஸ் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அடுத்தது இவங்க வாங்கி வச்சிருந்த துருக்கியில இருந்து வாங்கி வச்சிருந்த அந்த பைராக்டர் டிபி டூ ட்ரோன், அதுவும் இன்னைக்கு சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு நம்மளோட எல் செவன்டீனால.
இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல என்னுடைய அஸ்திரங்கள் எல்லாமே கா காலியாகுது. இன்னும் இந்தியாவுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் யூஸ் பண்ணலை. திரும்பவும் சொல்றேன், எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணல. ஆகாஷோடைய அட்வான்ஸ் வெர்ஷன்ஸ் நம்ம யூஸ் பண்ணல, அக்னி யூஸ் பண்ணல, பிருத்திவி யூஸ் பண்ணல, பிரளய் யூஸ் பண்ணல, நிர்பை யூஸ் பண்ணல. நம்மளுடைய பிரம்மாஸ்திரங்கள், நம்மளுடைய டாக்டிக்கலா நம்மளோட நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக்கா இருக்கக்கூடிய எந்த வெப்பன்ஸையுமே நம்ம யூஸ் பண்ணாம மூணு நாட்களுக்குள்ள பாகிஸ்தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட நிராயுதபாணியா தன்னோட வான் பரப்ப பாதுகாக்க முடியாத அளவுக்கு மோசமான நிலைமையில இருக்கு. இப்போ நான் போர் புரிய முடியுமா முடியாதா அப்படின்னா ஒரு காமன் சென்ஸ் இருக்கக்கூடிய யாருமே சொல்லுவாங்க நம்மளால முடியாது. ஓகே, இப்போ இது பாகிஸ்தானோட தரப்பு. பட் நாம வலிமையா தானே இருக்கோம், நாம ஏன் இந்த போரை கண்டினியூ பண்ணல? இப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது, நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பண்ண ஃபாலோ பண்றவங்க நம்மளுடைய அன்பர்கள் சொந்தங்களுக்கு தெரியும், உலகத்தோட அரசியல் அப்படின்றது இண்டோ பசிபிக். அந்த இண்டோ பசிபிக்ல சைனாவுக்கு எதிராக தான் உலக நாடுகள் எல்லாமே அரசியல் செய்வாங்க அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அந்த இடத்துல இருந்து இந்த போர் அப்படின்றது கொஞ்சம் ட்ரிஃப்ட் ஆகி நம்மளை வேற எங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்கு. நம்மளுடைய எதிரி அப்படின்றது சீனா தான். பாகிஸ்தான் நிச்சயமா அழியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுக்குள்ள. இப்பதான் கேம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. வெறும் மிலிட்ரி ஆக்ஷனை மட்டும்தான் இந்தியா நிறுத்திருக்கிறோம். சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தெல்லாம் மீண்டும் நம்ம ஆரம்பிக்க போறது கிடையாது. அது வேற விஷயம், டீட்டெயிலாக பேசுவோம் அதை பத்தி. பட் இந்த இடத்துல நீங்க நல்லா கவனிச்சீங்க அப்படின்னா ஒரு பவர்ல ஒரு ஸ்ட்ரென்த்ல முழு அதிகாரத்தோட நாம இப்போ ஒரு டேர்முக்கு வந்திருக்கோம். ஆனா இந்த அறிவிப்பு வரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நாலு மணிக்கு கேபினெட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டியில ஒரு தீர்மானம் போடப்பட்டுச்சு. அதையும் சேர்த்து பார்த்தா தான் புரியும். அந்த தீர்மானம் என்ன அப்படின்னா, கேபினெட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டி இப்போ ஒரு புது முடிவு எடுத்திருக்காங்க. அது என்ன முடிவுனா, இனிமே பாகிஸ்தானால தூண்டப்பட்ட பயங்கரவாத தாக்குதல்கள் இந்தியாவில எங்க நடந்தாலும் அதை நாங்கள் போராக கருதுவோம். It will be consider as an act of war அப்படின்றதுதான். ஸோ ஆக்ட் ஆஃப் வார் அப்படின்ட்டு வா வேஜிங் வார் அகைன்ஸ்ட் the கண்ட்ரின்னு அந்த சட்டத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, இன்னொரு முறை ஒரு தாக்குதல் நடக்கும் பொழுது இந்தியா இந்த முறை தீவிரவாத முகாம்களை குறிவைக்காது, பாகிஸ்தானுடைய மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸை குறிவைக்கும். எந்த இடத்துல எப்ப வேணாலும் எந்த நேரத்திலும் நம்ம தாக்க முடியும் அப்படின்றத பியாண்ட் டவுட்ஸ் பாகிஸ்தானுக்கு மட்டுமே இல்லை, உலகத்துக்கே நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். இவங்களுடைய ஹெச்கியூ நைன் வேலைக்காவல, இவங்களுடைய பிரம்மாஸ்திரமா இருந்த P L fifteen beyond visual range missile முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடியது, அதோட மொத்த அசம்பிளி இன்னைக்கு நம்ம கிட்ட கிடைக்குது. இவங்களுடைய ட்ரோன் தாக்குதல் பெரிய அளவுக்கு அவங்க நம்மளால எதுவுமே பண்ண முடியல. இத்தனைக்கும் நம்மளுடைய ஒரு பத்து சதவீதம் பவரை கூட நம்ம பயன்படுத்தல. பொதுமக்கள் மேல தாக்குதல் நடத்தி அவங்கள கொன்னதை விட இவங்க ஒண்ணுமே இந்த இடத்துல சாதிக்கல. அப்ப நாளைக்கு மீண்டும் நீ தீவிரவாத தாக்குதல் நடத்துற அப்படின்னா இதே மாதிரியான வீரியம் கொண்ட தாக்குதலை அன்னைக்கு நைட்டோ இல்லை என்னைக்கு நம்ம சூஸ் பண்றோமோ உடனே தாக்குதல் நடத்தணும்னு அவசியம் இல்லை. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? மீண்டும் பலுச்சிஸ்தான்ல இருந்து பல பகுதிகள்ல இருந்து உங்க ராணுவத்தை மொபிலைஸ் பண்ணி இவ்வளோ ஆயிரம் கோடி ரஃபா இது வரைக்கும் பாகிஸ்தான் இந்த போருக்கு செலவு பண்ணிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி சூழ்நிலைக்கு செலவு பண்ணிருக்குன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு பில்லியன் டாலர் கிட்ட போகுது. இதுக்கு அதிகமா நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டான ஒரு எஸ்டிமேட் சொல்றேன், பால் பார்க் ஃபிகர் ஒன்று சொல்றேன் உங்ககிட்ட. அப்ப அந்த ஆப்ஷன் பாகிஸ்தான்கிட்ட கிடையாது. அப்ப அணு ஆயுதத்தை எடுத்து நான் வீசிடுவேன், நாங்க அணு ஆயுதத்தை கிழிச்சிருவோம் அப்படின்னா அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்தையே இன்னைக்கு இந்தியா தாக்கி இருக்கு. ஸோ அப்ப அந்த ஆப்ஷனுமே கிடையாது. வேற என்ன ஆப்ஷன் இருக்கும்? இனி இவங்க இவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வேற எந்த நாட்டுகிட்ட இருந்து வாங்கலாம், இல்ல சொந்தமா தயாரிக்கணும்னா அதுக்கு மூளை வேணும். மூளை வேணும் அப்படின்னா அந்த ஜிகாதி மூளையை விட்டு வெளியே வந்தால் தான் எல்லாம் பண்ண முடியும். அது சத்தியமா பாகிஸ்தான் பண்ண முடியாது. எல்லாத்தையுமே திருடி வாங்கியிருக்கிறாங்க இவங்க. அப்போ இவங்களுடைய இந்தியா பாலிசியில ஒண்ணுமே கிடையாது, நிர்கதியா நிக்கிறாங்க. இதுதான் அடிப்படை ரீசன். நம்மளுக்கு இந்த நேரத்துல நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி, நாட்டோடைய மிக முக்கியமான சீர்திருத்தங்கள் எல்லாமே இருக்கு. இதை நம்ம டைவர்ட் பண்ணி, நான் ஏற்கனவே இந்த கேள்வியை பல முறை கேட்டிருக்கேன், பிஓகே பிடிக்குமா? பிஓகே பிடிக்கிறதுக்கான தருணம் இது கிடையாது. இன்னும் அந்த கனி கனியல ரெண்டு வருடத்துக்குள்ள வரும். இது நம்ம பப்ஜி விளையாட்டு கிடையாது, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு போறதுக்கு சில பேருக்கு டிசப்பாயின்மெண்ட் இருக்கலாம். பட் ஒரு ராஜதந்திரமான ஒரு ஸ்மார்ட்டான டிசிஷனை தான் நம்ம இந்த இடத்துல எடுத்திருக்கோம். ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸோட நம்ம வந்து பார்ப்போம். இந்த போர் நிறுத்தத்தை காலில் விழுந்தது கேட்டது அவங்களுடைய தரப்புல இருந்து. இனிதான் operation Sindoor two point two game ஆரம்பிக்க போது அது என்னன்றதை டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்.